Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 97,203 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 585 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு 0.5, சாரி, 0.6% குறைஞ்சிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,11,276 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 359 ரூபாய் குறைஞ்சு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது நேற்று விலையை விட இன்னைக்கு 0.32% குறைஞ்சிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 124 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,24,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,933, ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 79,464, ஒரு சவரனுக்கு 40 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ்ல எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 7,500 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 60,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,105, ஒரு கிராமுக்கு 5 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 72,840, ஒரு சவரனுக்கு 40 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.